ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி ஒரு healthy யான information தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே நீங்கள் பிக்சரில் பார்க்கும்போதே தெரியும், என்னடா இஞ்சி பூண்டோடு இன்றைக்கி வீடியோ போடுறாங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பற்றி தான் நம்ம இன்றைக்கி அதில் ஒரு information இருக்குது, அதை தான் நான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணுவோம். இஞ்சி பூண்டு வந்து இப்போ வந்து பூண்டு விலை அதிகமாக இருக்கிறதால என்ன பண்ணுவோன்னா, இப்போ கடையில் வந்து 5 ரூபா பேக்கெட்டில் 10 ரூபா பேக்கெட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வருது. ஸோ அதை பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் செய்கிறது வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டுக்காக தான் நம்ம சமையல் செய்கிறதுலையே இஞ்சி பூண்டுக்காக மட்டுமே நிறைய டைம் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். இதுக்காகவே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கடையில் வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி கடையில் வாங்கும்போது அதில் பார்த்திங்கன்னா கேபேஜ்னு சொல்லக்கூடிய முட்டைக்கோசையும் நெக்ஸ்ட் வந்து பூசணிக்காய் பேஸ்ட்டும் வந்து இதில் ரெண்டுமே மிக்ஸ்அப் பண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. வாசனைக்காக மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு அங்கங்கே லைட்டாக ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த கலவை தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து மிக்ஸ்அப் ஆகிருக்கு. ஸோ கடையில் யாரும் வாங்கி செய்யாதீங்க, முடிஞ்ச அளவு வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது போன்ற இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு எதனா information வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.